அறிவுத்திறன் வாய்ந்தோரின் வாய்மொழிகளை சபை விரும்பி தேடும். அவர்களின் கருத்துக்களை உள்ளத்தில் இருத்தி சிந்தித்து பார்க்கும். மூடர்களுக்கு ஞானம் பாழடைந்த வீடு போன்றது. மதியீனர்களுக்கு அறிவு பொருளற்ற உரை போன்றது. அறிவிலிகளுக்கு அளிக்கும் நற்பயிற்சி கால் விலங்கு போன்றது. வலக்கையில் மாட்டப்பட்ட தழை போன்றது. மூடர்கள் சிரிக்கும் போது உரத்த குரல் எழுப்புவர். அறிவில் சிறந்தோர் அமைதியாக புன்னகைப்பர். அறிவுத்திறன் கொண்டோருக்கு நற்பயிற்சி பொன் நகையாகும், வலக்கையில் அணிந்த கை வளையாகும். மூடர்களின் கால்கள் மற்றவர்களின் வீட்டுக்குள் விரைகின்றன. பட்டறிவு பெற்றவர்களின் கால்களோ நுழைய தயங்குகின்றன. அறிவிலிகள் கதவு வழியாக வீட்டுக்குள் எட்டி பார்ப்பார்கள். நற்பயிற்சி பெற்றோர் வெளியே காத்திருப்பர். நற்பயிற்சி பெறாதோர் கதவு அருகே நின்று ஒட்டு கேட்பர். அறிவுத்திறன் வாய்ந்தோர் அதை இகழ்ச்சியாக கொள்வர். அறிவற்றோர் எளிதாக பிதற்றுவர். நுண்ணறிவு கொண்டோர் சொற்களை அளந்து பேசுவர். அறிவிலார் சிந்திக்கும் முன் பேசுவர். அறிஞர் பேசும் முன் சிந்திப்பர். இறை பற்றில்லாதோர் தங்கள் எதிரிகளை சபிக்கும் போது தங்களையே சபித்துக் கொள்வர். புறங்கூறுவோர் தங்களையே மாசுபடுத்திக் கொள்வர். சுற்றுப்புறத்தார் அவர்களை வெறுப்பர். ஆண்டவரின் அருள்வாக்கு.